சட்டத்துக்கு புறம்பான வகையிலும் கொடுமையான வகையிலும் தெரு நாய்களை பிடித்து குப்பை கிடங்கிலும் தொலைதூரத்தில் ஆள் அரவமற்ற இடத்திலும் விடும் நிகழ்வு. ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணம் காத்தான் பகுதியில் சுருக்கு கம்பிகளைக் கொண்டு பன்றி பிடிக்கும் ஆட்களை வைத்து நாய்களை பிடித்து வாகனத்திற்குள் அழைத்து செல்ல முயன்றபோது ஒரு விலங்கு நல ஆர்வலர் வாகனத்தை இடைமறித்து நிறுத்தினார்.
சரிண்ணா சரிண்ணா. உங்களை உங்களை ஒன்றும் பிடிக்கல, டாக்கை தான் பிடிச்சி விட்டுருக்கேன். இது இந்த ஏரியாவில் பிடிச்சதாண்ணா? இந்த ஏரியாவில் பிடிச்ச ஓம் சக்தி நகரில் பிடிச்சதோ? ஆ, கேட்டுக்கிறேன் தானே சொல்கிறேன்.
இது தொடர்பாக பழனி எஸ்கேஜிஎஸ்ஜி அறக்கட்டளை சார்பாக அண்ணாவி நாதன் மற்றும் முருகேஸ்வரி ஆகியோர் காவல்துறையில் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் பிடிக்கப்பட்ட நாய்கள் அவைகளின் இடத்துக்கே மீண்டும் விடப்பட்டன. சரியான முறையில் பிடித்து கருத்தடை செய்து மீண்டும் அந்த இடத்திலேயே விடும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது.